ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இப்போ தான் என்னோடய வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா please like, share, then subscribe பண்ணிட்டு பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா, போன வீடியோவில் அக்கா இன்றைக்கி ஊருக்கு கிளம்புவாங்க, நாங்கள் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருந்துட்டு அவங்கள ரெடி பண்ணிவிட்டு அனுப்புகிறேன்னு சொல்லியிருப்பேன். அதுக்கப்புறம் தான் அக்காவுக்கு யோசனை வந்திருக்கும் போல். நான் ஹோலி டைமில் நான் உங்ககிட்ட வீடியோவில் சொல்லியிருப்பேன்ல, அக்கா ஒரு ஸ்வீட் சூப்பராக செய்வாங்க, அதை வந்து செஞ்சு வீடியோ போடலான்னு நிறைய பிளான் பண்ணியிருந்தோன்னு. அதை நான் செஞ்சு கொடுத்துட்டு எல்லோரும் சாப்பிட்டுட்டே போகலான்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் சொன்னாங்க. எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஓகே, அந்த ஸ்வீட் சூப்பராக இருக்கும். அது வந்து ரவை, அதுக்கப்புறம் தேங்காய், சீனி அதெல்லாம் சேர்த்து தான் செய்வாங்க. எப்போதும் போல் அந்த சீனியும் தேங்காயும் ஃப்ரை பண்ணிவிட்டு அதை உள்ளே வச்சுட்டு அதுக்கு மேலே இங்கெல்லாம் எப்படி அதிரச சைஸில் ஆனால் ஓட்டை போடாமல் ஸ்வீட் செய்வாங்க, அந்த மாதிரி செய்வாங்க. ஆனால் ஒயிட் கலரில் இருக்கும், பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். சரி வாங்க அக்கா எப்படி ஸ்வீட் செய்கிறாங்கன்னு பார்க்கலாம். ஒரு சப்ஸ்கிரைபர் அப்பா செஞ்ச இந்த மூங்கில் கதவை பற்றி கேட்டிருந்தாங்க. அதை வந்து எப்படி அளவாக கட் பண்ணாங்கன்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஃபஸ்ட்டு விஷயம் வந்து அப்பா மேஸ்திரி தான், வீட்டில் டேப் வச்சுருக்காங்க. அப்படிங்கும்போது இந்த செவரோட அளவு எடுத்திருந்துருக்கலாம். இல்லாட்டி அவங்க மோஸ்ட்லி என்ன ரெடி பண்ணாலும் முதல்ல ஒரு மூங்கில் இந்த மாதிரி குச்சி கட் பண்ணிப்பாங்க, சரிங்களா? கொஞ்சம் நீளமாக கட் பண்ணிவிட்டு அளவு எடுப்பாங்க. அளவு எடுத்துட்டு எவ்வளோ தேவைப்படும் கட் பண்ணியிருப்பாங்க. இதுக்கு மேலேயும் நான் சொல்லணும் அப்படின்னா இருங்க, நான் பின்னாடி காமிக்கிறேன். இங்கே பாருங்கள், இங்கே ஒரு சின்ன மூங்கில் இருக்குது, இங்கே பெரிய மூங்கில், இதுவும் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற மூங்கில். பச்சையான மூங்கில செஞ்சுருக்காங்க. அது காய காய இந்த கலரில் மாறி இருக்கும். முதல்ல இந்த மூணு மூங்கில்லையும் இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஆணி அடிச்சிருப்பாங்க. இதெல்லாம் ரெண்டு ரெண்டு ஆணி, இந்த மாதிரி ஆணி அடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த சின்ன சின்னதாக கட் பண்ணியிருக்காங்க. இது வந்து மூங்கில் வந்து இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்பில் இருக்குங்களா, அதை வந்து ரெண்டாக பிளந்தோம் அப்படின்னா பாதியாக இந்த ஷேப்பில் கிடைக்கும். அதையுமே நாலாக பிரிச்சிருப்பாங்க. அதுதான் இப்படி ஷேப் தெரியுது பாருங்கள். அவங்கள பொறுத்தளவுக்கு இதெல்லாம் ரொம்ப ஈஸி தான். ஃபஸ்ட்டு ஒன்று பார்த்துட்டு மூணு மூங்கிலையும் கதவு செய்கிற மாதிரி ரெடி பண்ணதுக்கப்புறம் தான் இதெல்லாம் கட் பண்ணியிருப்பாங்க. நீங்கள் கேட்டதுக்காண்டி தான் இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். இன்னொரு டைம் செய்யும்போது கண்டிப்பாக உங்ககிட்ட நான் வீடியோவில் காமிக்கிறேன். போன வீடியோவில் என்னோடய ஹஸ்பண்ட் தர்பூசணி வாங்கிட்டு வந்தாங்கல்ல, அதே டைமில் தான் தேங்காய் ரவை எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தாங்க. தேங்காய் திருவி ரெடியாக இருக்குது. இங்கே பாருங்கள், கடலைப்பருப்பு. இது இனிமேல் ஃப்ரை பண்ணி இந்த தோலெல்லாம் எடுக்கணும். நான் இதுக்கப்புறம் தான் ஃப்ரை பண்ணுவேன்.
அதை விட ஒரு 2-3 பேர் எக்ஸிபிஷன் போன வீடியோவில் அம்மா கடை போடுறாங்கன்னு சொல்லி நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன் தெரியுமா? அதை வந்து என்ன மாதிரி சேல் பண்ணுறாங்க, என்ன கடை போட்டிருக்காங்கன்னு கேட்டிருக்கீங்க. அதில் ஒருத்தவங்க வந்து தனியாக அந்த வீடியோக்கு வெயிட் பண்ணுறோன்னு சொல்லி கமெண்ட் பண்ணனால தான் இதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நினைக்கிறேன். அம்மா போடுறது வந்து ரசி ஹண்டியாக சேல் பண்ணுறாங்க. அதை வீடியோவில் காமிச்சா பிரச்சனை இல்லை. அது கூட இலுப்பை பூன்னு சொல்லி ஒரு பூ, ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி நினைக்கிறேன். அந்த இலுப்பை பூ காலையில் பிறக்கிறதுக்கு நாங்கள் போவோம் தெரியுங்களா? அதில் வந்து ஒரு ட்ரிங்க்ஸ் மேக் பண்ணுவாங்க. அது வந்து இவ்வளோ பெரிய பாட்டிலுக்கு அந்த ட்ரிங்க்ஸ் ஊற்றிட்டு அது கூட தண்ணி மிக்ஸ் பண்ணி குடிப்பாங்க. அதனால தான் என்னால் அந்த கடையை காமிக்க முடியல. ட்ரிங்க்ஸ் மேட்டர்லாம் வீடியோவில் காமிக்கிறதுக்கு அளவு இருக்கா என்னன்னு எனக்கு தெரியாது. அதை விட நான் அந்த கடையை பற்றி உங்ககிட்ட காமிக்கிற மாதிரி இருந்தாலும் ஏதோ ஸ்டார்டிங்கில் காமிக்கிறேன்னா பிரச்சனை இல்லை. ஏன்னா அம்மா ஸ்டார்ட் பண்ணுற டைமில் என்னால் அங்கே போக முடியாது. எப்படியும் நான் போகிற டயத்தில் நிறைய சேல் ஆகியிருக்கும். அப்படிங்கும்போது எல்லாரும் அதிகமாக குடிச்சிருப்பாங்க, போதையில் இருப்பாங்க, வந்து தடுமாறுற மாதிரிலாம் விழுவாங்க, அவங்களோட பேச்சுவார்த்தை சரியாக இருக்காது. அதை விட அப்படியே மார்க்கெட்டை விட சத்தமாக இருக்கும். ஏன்னா அம்மா சேல் பண்ணுற மாதிரி நிறைய பேர் கொண்டுட்டு வந்து சேல் பண்ணுவாங்கங்கும்போது உங்களால் எதையுமே அக்செப்ட் பண்ணிக்க முடியாது. அது பிடிக்கல இது பிடிக்கலன்னு தான் கண்டிப்பாக சொல்லுவீங்க. அதனால் அம்மா கடை போட்டதை இந்த டைம் நான் காமிக்கல. வேறு எங்கேயாவது ட்ரிங்க்ஸு சேல் பண்ணாமல் சும்மா வீட்டில் ரெடி பண்ணுற அந்த ஹண்டியா அப்புறம் ரசி மட்டும் சேல் பண்ணுறாங்க அப்படின்னா நான் கண்டிப்பாக உங்ககிட்ட காமிக்கிறேன். இப்போ கடலை பருப்பை ஃப்ரை பண்ணுறதுக்கு கடாய் காஞ்சிருச்சு. நான் எல்லா பருப்பையும் சேர்த்துட்டு வறுத்துடுறேன். இப்போ கடலை பருப்பை நல்லா ஃப்ரை பண்ணியாச்சு. அக்கா தோல் உரிச்சிட்ருக்காங்க. மறுபடியும் இப்போ ரவை ஃப்ரை பண்ணிக்கலாம்.
அக்கா ஸ்வீட் சூப்பராக செய்வாங்க, அது எனக்கு ரொம்ப பிடிக்கும்னு மட்டும்தான் சொன்னேன். ஆனால் அது என்ன ஸ்வீட்டுன்னு சொல்ல மறந்துட்டேன். நம்ம ஊரில் எல்லாம் பாதுஷா பண்ணுவாங்க தெரியுங்களா? அதே டைப்பில் ஒரு ஸ்வீட்டு தான். ஆனால் அதே ஸ்வீட்டுன்னு சொல்ல முடியாது. இப்போ ரவை வறுத்துட்ருக்காங்க. தொடர்ந்து ஒரு 3 நாளாக வெறும் குக்கிங் வீடியோவாக போடுறீங்க, போர் அடிக்குதுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். அக்கா அண்ணா வீட்டில் எவ்வளோ நாள் இருக்காங்களோ அந்த டைமில் அவங்களால எனக்கு என்ன வீடியோ ஹெல்ப் பண்ண முடிஞ்சது, என்ன வீடியோ எடுத்தேங்கிறத ப்ராப்பராக போடணுன்னு ஒரு ஆசை, அவ்வளோதான். நாளைக்கு ஒரு நல்ல விலாக் பார்க்கலாம். ரவை பாதி ரெடி ஆகிட்டு இருக்க டைமில் உப்பு சேர்க்குறாங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் அதை ஒரு 2 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு மறுபடியும் சீனி சேர்க்குறாங்க. ரவையில் சீனி உப்பு கலந்ததுக்கப்புறம் எவ்வளோ சூப்பராக தெரியுதுல்ல. நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறம் தேவையான அளவு தண்ணி சேர்க்குறாங்க.
தண்ணி சேர்த்ததுக்கப்புறம் இப்படி கிண்டிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா ரவை வேகும்போது கொஞ்சம் கட்டியாக மாறலாம். அப்போ தீ கொஞ்சம் கம்மியாக வச்சுட்டு கொஞ்சம் ஸ்ட்ராங்கான கரண்டின்னா பிரச்சனை இல்லை. கட்டியாக கட்டியாக அக்கா கொஞ்சம் கிளறிக்கிட்டே இருந்தாங்களா, இந்த கரண்டி வந்து லைட் வெயிட்டாக தான் இருக்கும், கரண்டி கொஞ்சம் உடஞ்சிருச்சு.
என்ன வேலை செய்கிறீங்க காமிங்க.
அதுக்கப்புறம் ஒரு வழியாக ரவையும் வெந்துருச்சு. தோசை கரண்டி கொண்டுட்டு வந்துட்டாங்க. தோசை கரண்டி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். வெந்ததுக்கப்புறம் இறக்கி வச்சுட்டாங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு கூட நாங்கள் வறுத்துருந்தோம் தெரியுங்களா? அதை வந்து என்னோடய ஹஸ்பண்ட் புடச்சி அந்த தோலெல்லாம் எடுத்து வச்சுருந்தாங்க. அதை வந்து நான் நுணுக்கிட்டு இருந்தேன். அந்த டைமில் அக்கா வந்து ரவை இருக்குங்கள்ல, அதை வந்து நம்ம சப்பாத்தி மாவு எப்படி பிசைவோமோ சாஃப்டாக இருக்கணுங்கிறதுக்காண்டி பிசைஞ்சிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் நல்லா ஒரு உருளை மாதிரி உருட்டிட்டு பாருங்களேன் எப்படி வச்சுருக்காங்கன்னு. வயிறுக்குள்ளே குழந்த அந்த 5 மந்த்துக்கு அப்புறம் பெருசாக ஆகும்போது இப்படி தானே பிக்சர்லாம் காமிப்பாங்க. நான் பார்த்துட்டு இதை தான் அக்காக்கிட்டேயும் சொன்னேன். இப்போ அந்த ஸ்வீட்டுக்குள்ளே வைக்கிறதுக்கு தேங்காவும் சீனியும் போட்டு ரெடி பண்ணுவாங்கள்ல, அது ரெடி பண்ண போகிறாங்க. முதல்ல கொஞ்சமாக தண்ணி காய வச்சுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவு சீனி சேர்க்குறாங்க. அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விடுறாங்க பாருங்கள். சீனி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்துட்டு பாவு காய்ச்சுற தண்ணி மாதிரி வந்ததுக்கப்புறம் கொதிக்கிற ஸ்டேஜில் தேங்காய் பூ திருகி வச்சுருந்தோம்ல, அதை சேர்க்குறாங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு வறுத்து நல்லா நுணுக்கி பொடியாக வச்சுருக்கோம்ல, அதை சேர்க்குறாங்க. ஒரு 20 மினிட்ஸாவது நல்லா ஃப்ரை பண்ணிக்கிட்டே இருந்தாங்க. அந்த தண்ணியெல்லாம் வற்றிட்டு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் அந்த தேங்காவை இறக்கிட்டும் கிளறி விட்டுட்டு இருந்தாங்க. இப்போது தேங்காவும் ரெடி ஆகிடுச்சு. நம்ம ஆல்ரெடி பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல அந்த ரவை மாவு, அதை எடுத்துட்டு சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி அதுக்குள்ளே எப்படி சேர்க்குறாங்கன்னு பாருங்கள். ஆறுனதுக்கப்புறம் மாவை ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. தேங்காய் நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்ம பிசைஞ்சு வச்சுருக்கோம்ல மாவு, அதை ஓப்பன் பண்ணி பார்த்தாங்க. கொஞ்சம் நல்லா சாஃப்டாக தான் இருந்தது. மறுபடியும் ஒரு 2-3 டைம் பிசைஞ்சிட்டு அந்த ஸ்வீட் பண்ண ரெடி பண்ணிட்டாங்க. முதல்ல ஒரு சின்ன உருண்டையாக உருட்டிட்டு அதை விளக்கு மாதிரி செஞ்சு அதுக்கு நடுவில் தேங்காய் வச்சுட்டு அதை மூடிட்டு பருப்பு வடை சைஸ்க்கு தட்டுறாங்க பாருங்கள். இந்த ஸ்வீட் யார் யார் வீட்டில் செஞ்சுருக்கீங்களோ அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கலாம். செய்யாதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஓகே, இப்போ நானும் சேர்ந்து சீக்கிரமாக செஞ்சு முடிக்கிறோம்.
இதுக்கு முன்னாடி அக்கா விளக்கு மாதிரி செஞ்சு அதில் தேங்காய் பருப்போட சைஸுக்கு தட்டினாங்க தெரியுங்களா? அந்த மாதிரியும் செய்யலாமா? இது வந்து நமக்கு பிடிச்ச ஷேப்பில் செஞ்சுக்கிறது. பாப்பா கையில் வச்சுருக்கா பார்த்தீங்களா, அந்த ஷேப்பில் தான் நம்ம ஊரில் அதிகமாக இருக்கும். அதில் வந்து இப்போ செய்ய போகிறாங்க. செய்யும்போது நல்லா டிஸ்டர்ப் பண்ணா. நிறைய இடத்துல அக்காவே கோவப்பட்டாங்க. முன்னாடி வந்தப்பெல்லாம் அக்கா ஒரு டைம் கூட பாப்பா மேலே கோவப்பட்டு பார்த்ததே இல்லை. ஆனால் இந்த டைம் சொல்லிட்டாங்க, வளர வளர தான் பாப்பா இன்னமும் அடம்பிடிக்கிறா, எப்படி தான் சமாளிக்கிறீங்களோ அப்படின்னு சொல்லி உண்மையாகவே சொன்னாங்க. ரவுண்ட் ஷேப்பில் ஒன்று, அதுக்கப்புறம் அந்த கீழே க்ரீன் கலர் இருக்கிற ஷேப்பில் தான் நான் தமிழ்நாட்டில் இருக்கும்போது சாப்பிட்ருக்கேன். அதுக்கப்புறம் முக்கோண ஷேப்பில் ஒன்று, அது வந்து ரவுண்ட் ஷேப்புன்னு சொல்லிக்கலாம். அதில் முதல்ல எண்ணெய் தடவிட்டு எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு பாருங்கள். இப்படி செஞ்சோம் அப்படின்னா இன்னமும் சாஃப்டாக இருக்குங்களாம். அந்த மூணுலேயுமே எண்ணெய் தேய்ச்சதுக்கப்புறம் பூரி கட்டை, அதுக்கப்புறம் தேய்க்கிறது ரெண்டுலேயுமே எண்ணெய் தேய்ச்சிட்டு கொஞ்சமாக உருண்டையை பிடிச்சி எடுத்துட்டு நம்ம நார்மலாக சப்பாத்தி மாவு எப்படி தேய்க்கிறோமோ அந்த மாதிரி தேய்க்கிறாங்க பாருங்கள். இப்போ தேய்ச்சி முடிச்சிட்டாங்க. ஃபஸ்ட்டு ஒரு ரவுண்ட் ஷேப்பில் செய்ய போகிறாங்க. தேய்ச்சதை நேராக வச்சுக்கிட்டாங்க. மேலே இருக்க குழியில் கொஞ்சம் தேங்காய் வைக்கிறாங்க. ரொம்ப ஈஸி தான் போல் இப்படி செய்கிறது. அதுக்கப்புறம் அந்த பிளாஸ்டிக்கை ரவுண்ட் ஷேப்பில் மூடின உடனே கிடச்சிருச்சு. சூப்பராக இருந்தது. ஆனால் அப்படி செய்கிறது எவ்வளோ சாஃப்டாக இருந்ததுன்னு உங்ககிட்ட நான் காமிச்சிருப்பேன் பாருங்கள். பார்த்தீங்களா, செம்மையாக இருந்தது. இந்த மாதிரி ஷேப்பில் எங்களால் எவ்வளோ செய்ய முடியுமோ ஓகே, இதையும் நாங்கள் இப்போ ரெடி பண்ணுறோம். எல்லோரும் ஒவ்வொரு வேலையாக செஞ்சிட்ருந்தோம். அக்காவோட பொண்ணுங்க ரெண்டு பேருக்கும் நான் நைட்டி வாங்கியிருந்தேன்ல, அதை யூஸ் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சின்ன பொண்ணோட நைட்டி வந்து கொஞ்சம் லூஸாக இருந்தது, ஆனால் பெரிய பொண்ணுக்கு வந்து கரெக்டாக இருந்தது. பெரிய பொண்ணுக்கு தான் இன்னமும் சூப்பராக இருந்துச்சு நைட்டி. இப்போ வந்து நாங்கள் இவ்வளோ பலகாரம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து எண்ணெயில் பொரித்து எடுத்துடலாம். இப்போ ஃபஸ்ட் டைம் சேர்த்துட்டு பொரித்து எடுத்தாச்சு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் சாப்பிடும்போது என்ன கலரில் இருந்ததோ அதே கலரில் அக்கா செஞ்சுருந்தாங்க. எல்லாமே செஞ்சு முடித்ததுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு ரிசல்ட் சொல்கிறேன். நேற்றும் லன்ச் டைமில் தான் செஞ்சு முடித்தோம். எப்படி இருக்கேன் பாருங்கள். ரிலாக்ஸாக செஞ்சு முடிச்சுட்டு உட்காந்த டைமில் தான் சாப்பிட்டுட்டு இருந்தோம். இங்கே பாருங்கள் உள்ளே எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு.
ஆனால் ஆல்ரெடி பாதி சாப்பிட்டுட்டேன். இந்த மாதிரி சைஸ் செஞ்சது இன்னமும் டேஸ்ட்டாக இருக்குது. இதில் வந்து ரொம்ப லைட்டாக இருக்கிறனால நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது.
ଲୁଣ୍ଡ୍ରି କିସ କୁହନ୍ତି ତାମିଲରେ?
தெரியாது.
சொல்லு.
தெரியாது.
சொல்லுடி.
நான் சொல்லுங்க.
சொல்லு କହୁନୁ।
நல்லா இருக்கு. தீனி மூட்டை.
That's correct, ତିନି ମୁଠେ ଏ।
நல்லா இருக்குன்னு சொல்லு.
எனக்கு கொடுக்காம நீ ஃபர்ஸ்ட் சாப்பிட்டுட்ட. சரி.
யாரோட வயிறு பெருசா இருக்கு பார்க்கலாமா இப்போ?
ஆ, பார்க்கலாம்.
உங்க வயிறு பெருசா இருந்தா நீங்க தான் தீனி மூட்டை.
ஸ்வீட் உண்மையாகவே சூப்பராக இருந்தது. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். இன்றைக்கி கொஞ்சம் வீடியோ லேட்டாக வரும். மறுபடியும் எனக்கு அந்த ஒத்த தலைவலி அதிகமாகிடுச்சு, அதனால தான் லேட்டாக அப்லோட் பண்ணுறேன். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே ரொம்ப வலிக்கும்போது வச்சுட்டு கொஞ்ச நேரம் தலையை நானே மசாஜ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன் இப்போது. ப்ளீஸ் ரொம்ப லேட்டாக ஆகுதுன்னு யாரும் கோவப்பட வேண்டாம். இங்கே வந்து காலையில் நல்ல வெயில் அடிக்குதுங்க, ஈவினிங் டைமில் குளிருது, அதுக்கப்புறம் வாடை காற்றா இருக்கிறனால அது செட் ஆகலை என்னன்னு தெரியல. ஈவினிங் ஆச்சுன்னா மட்டும் தலை வலிக்குது. இந்த பிரச்சனை தொடர்ந்து வருது. நல்லா சளி பிடிச்சிருக்கு, அதுதான் ஒரு பெரிய மைனஸு. ஓகே, சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe me guys. நாளைக்கு ஒரு நல்ல விலாகில் பார்க்கலாம். பாய்.